பிரயாணம் இருந்தது. மற்றொரு பிரயாணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமல்லாமல் இஸ்லாத்தை பின்பற்றிக் கொண்டிருந்த இஸ்லாமியர்கள், சஹாபாக்கள் அனைவரும் தங்களது குலம் கோத்திரத்தை விட்டுவிட்டு தாங்கள் பிறந்த அந்த மண்ணை, மக்கமா நகரை விட்டுவிட்டு மதீனா முனவ்வராக்கள் நுழைந்தார்கள் அல்லவா? அந்த ஹிஜ்ரியுடைய பயணம், அந்த ஹிஜ்ரத்துடைய பயணம், அது இரண்டாவது பயணம். இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம் அமைவதற்கான காரணம் அரசியல் சம்பந்தப்பட்ட காரணம். இஸ்லாத்தை அடுத்த கட்டத்திற்கு வளர்த்த வேண்டும், அடுத்த கட்டத்திற்கு பரப்ப வேண்டும், அதை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா அமைத்து கொடுத்த ஒரு பயணம் தான் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணம். அந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான் இஸ்லாம் பல்வேறு இடங்களுக்கு பரவ தொடங்கியது. மற்ற ஏனைய நாடுகளுக்கெல்லாம் தீனுல் இஸ்லாத்தை பற்றிய விஷயங்கள் எத்தி வைக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ஆக நான் சொல்ல வருவது, தீனுல் இஸ்லாம் என்பது வளரத் தொடங்கியது இந்த ஹிஜ்ரத்திற்கு பிறகுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் சொல்வார்கள், இந்த உலக ஆசாபாசத்தை விட்டு தவிர்ந்திருங்கள், அதைத்தான் தீனுல் இஸ்லாம் நமக்கு கற்பித்து தருகிறது. அப்படி சொல்லக்கூடிய நபி அவர்கள் இந்த ஹிஜ்ரத்துடைய பயணத்தில் ஒரு துஆவை செய்கிறார்கள். வஜஅல்னி மின் லதுன்க சுல்தானன் நசீஹா, யா அல்லாஹ் எனக்கு அதிகாரத்தை தா என்று அல்லாஹ்விடத்தில் நாயகம் கேட்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அதை குர்ஆனில் பதிவு செய்கிறான். எதுவுமே வேண்டாம் என்று மிக ஏழ்மையாக ஏழ்மையை விரும்பக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாரத்தை விரும்பி அதிகாரம் வேண்டும் என்று கேட்கிறார்கள் என்றால் ஒரு சமூகம் வளருவதற்கும் அது வாழ்வதற்கும் மிக முக்கியமாக இருப்பது அதிகாரம். அப்படிப்பட்ட அதிகாரத்தை நம்மிடத்தில் தருவானாக. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த அதிகாரத்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த தேர்தல் போன்ற விஷயங்கள் இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த தேர்தல் மட்டுமே போதுமா? இதில் வெற்றி பெற்று விட்டால் இந்தியாவிலோ மற்ற இடங்களிலோ இஸ்லாம் வெற்றி பெற்று விடுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நம்மை எதிர்ப்பவர்களுக்கு நாம் காட்டக்கூடிய ஒரு எதிர்ப்பாக, அதற்கான ஒரு வாய்ப்பாகத்தான் அமைகிறது. தீனுல் இஸ்லாத்திற்கு எதிரிகள் இப்பொழுதல்ல, அன்று முதலே இருந்தார்கள். ஃபிரௌனில் தொடங்கி, நம்ரூதில் தொடங்கி, காரூனில் தொடங்கி, அபூஜஹலில் தொடங்கி இன்று இந்தியாவில் இருப்பவர்கள் போல அனைத்து காலங்களிலும் இஸ்லாத்தை எதிர்ப்பவர்கள் இருந்தார்கள் என்பது வரலாறு என்றால் அவர்கள் அழிந்தார்கள் என்பது வரலாறு. ஃபிரௌன் அழிந்தான், நம்ரூத் அழிந்தான், அபூஜஹல் அழிந்தான், அவர்களுடைய அரசுகள் விழுந்தது, அவர்களுடைய அரசாட்சிகள் வீழ்ந்தது. அதுபோல இன்ஷா அல்லாஹ் இன்றும் இங்கும் நடக்கும். ஆக நான் சொல்ல வருவது, அந்த அரசாட்சிகள் எல்லாம் வீழ்வதற்காக மிக முக்கியமாக இருந்தது இது விஷயமா என்று கேட்டால் கிடையாது. இதை தாண்டி ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நமக்கு தீனுல் இஸ்லாமும் அல்லாஹ் ரசூலும் கற்பித்து தருகிறார்கள். அந்த ஒரு விஷயத்தின் காரணத்தினால்தான் அந்த ஆட்சிகளும் அந்த அதிகாரங்களும் அந்த எதிர்ப்புகளும் சுக்குநூறாக உடைக்கப்பட்டது. அதுதான் நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்தவுடன் முதலில் செய்த ஒரு காரியம்.
நபி அவர்கள் தங்களது சொந்தங்களை சொத்துக்களை அனைத்தையும் விட்டுவிட்டு ஹிஜ்ரத்திற்கு வந்தவுடன் செய்த முதல் காரியம் என்ன தெரியுமா? சம்பாத்தியத்தை தேடவில்லை, குடும்ப சொந்தங்களை தேடவில்லை. மாறாக அங்கு இருந்த மதீனாவாசிகளுக்கும் அவர்களோடு வந்த மக்கத்துவாசிகளுக்கும் அந்த அன்சாரிகளுக்கும் இந்த முஹாஜிரங்களுக்கும் சகோதரத்துவத்தை உண்டாக்கினார்கள். அந்த சகோதரத்துவம் எந்த அளவுக்கு இருந்தது தெரியுமா? நபி அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இந்த முஹாஜிரங்கள் நமக்கு சகோதரர்கள் என்று. அந்த ஒற்றை காரணத்திற்காக அங்கிருந்த அன்சாரிகள் என்ன செய்தார்கள்? அவர்களுடைய வியாபாரத்தில் பங்கிட்டு தந்தார்கள், பொருளாதாரத்தை பங்கிட்டு தந்தார்கள், தங்களது நிலங்களை பங்கிட்டு தந்தார்கள். உச்சகட்டமாக இரு மனைவிகள் வைத்திருந்தால் ஒரு மனைவியை தலாக்கிட்டு தனது முஹாஜின் சகோதரருக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அந்த அளவிற்கு இணைப்பாகவும் பிணைப்பாகவும் இருந்தார்கள் அன்றிருந்த சஹாபாக்கள் சகோதரத்துவத்திலும் ஒற்றுமையிலும். அதன் காரணம் என்ன? அதனுடைய விளைவு என்ன தெரியுமானது? இந்த இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், சுக்குநூறாக இன்றோடு அந்த இஸ்லாத்தை முடிக்க வேண்டும் என்று அபூஜஹல் ஆயிரம் நபர்கள் கொண்ட ஒரு படையோடு பத்ர் களத்திற்கு வந்தான். அந்த பத்ர் களத்தை எதிர்த்து அவர்களை வீழ்த்தி அந்த இஸ்லாத்தை காப்பாற்றினார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்கள் மத்தியில் இருந்த ஒற்றுமை. அன்சாரிகள் மிக அதிகமாக இருந்தார்கள் அந்த சஹாபி சஹாபாக்களுடைய கூட்டத்தில். முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களில் அன்சாரிகள் தான் மிகவும் அதிகமாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் நின்றார்கள் இஸ்லாத்திற்கு. காரணம் அவர்களுக்கு மத்தியில் இருந்த ஒற்றுமை. அந்த பத்ரு சஹாபாக்கள் அங்கு பத்ரில் இஸ்லாத்தை பாதுகாத்ததன் காரணம் தான் இன்று நாம் எல்லாம் இங்கு இஸ்லாமியர்களாகவும் முஸ்லிம்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக இங்கு வரை இஸ்லாம் வருவதற்கு மிக முக்கியமாக அடிப்படையாக இருந்த விஷயம் அவர்களுக்கு மத்தியில் இருந்த அந்த ஒற்றுமை. அந்த ஒற்றுமையின் காரணத்தினால்தான் இங்களவும் இஸ்லாம் வந்திருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட ஒற்றுமை நம்மிடத்தில் இன்று இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை கேட்டால் மிகவும் கவலைக்கிடமான விஷயமாக இருக்கிறது. இஸ்லா இஸ்லாமியர்களுக்கு மத்தியிலே சுக்குநூறான குழுக்களாக பிரிந்திருக்கிறோம். மிக கவலையாக கவலைக்கிடமான விஷயமாக இருக்கிறது. எதற்காக வேண்டி இப்படி பிரிவினை, எதற்காக வேண்டி இப்படி வேற்றுமை என்றெல்லாம் ஒரு கேள்விகள் கேட்டால் நம்ம இடத்தில் வரக்கூடிய பதில் என்ன தெரியுமா இருக்கிறது? கருத்து வேறுபாடுகள். எங்களுக்கும் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடு, அதனால் நாங்கள் பிரிந்திருக்கிறோம் என்று. எவருக்கு இல்லை கருத்து வேறுபாடு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் நுஜூம் என்றார்கள் சஹாபாக்களை. நட்சத்திரத்தை போன்றவர்கள் எனது சஹாபாக்கள், அவர்கள் நீங்கள் எவரை பின்பற்றினாலும் உங்களுக்கு ஹிதாயத்தை பெற்று விடுவீர்கள், வெற்றியை பெற்று விடுவீர்கள் என்று சொன்ன அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்தது கருத்து வேறுபாடு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மனித சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அனைவரின் ஈமானையும் அபூபக்கரின் ஈமானையும் மற்றொரு தரா இரு தராசில் வைத்தால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஈமான் கனத்து விடும் என்று சொன்னார்கள் அல்லவா? அந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் நாவில் பேசுகிறான் என்று சொன்ன அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இந்த இரு பெரிய சஹாபாக்களுக்கும் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருந்தது. அவர்கள் கருத்து வேறுபாடின் உச்சத்தில் செல்லும் பொழுது பகைமையை வளர்க்கவில்லை, மாறாக அந்த சமூகத்தை சாந்திப்படுத்துவதற்கு கொள்வதற்காக அந்த கருத்து வேறுபாடுகளை லேசாக்கி கொண்டு ஒற்றுமையாக நின்றார்கள். எத்தனையோ சஹாபாக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு, எத்தனையோ விஷயங்களில் கருத்து வேறுபாடு, சட்ட திட்டங்களில் கருத்து வேறுபாடு, மசாயில் கருத்து வேறுபாடு. மிக நெருக்கமான சஹாபாக்களாக இருந்தார்கள், ஆனால் அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடான விஷயங்கள் இருந்தது. எந்த அளவிற்கு என்றால் தந்தையும் மகனுமாக இருப்பார்கள், அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடான விஷயங்கள் இருந்தது. பெண்களை பள்ளிக்கு கொண்டு கொண்டு தொழுகை வருவ தொழுகை வர அந்த விஷயத்தில் தொழுகை வரும் விஷயத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு கருத்து இருந்தது. அவர்களுடைய மகன் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு ஒரு கருத்து இருந்தது. ஆக நான் சொல்ல வருவது, மிக நெருக்கமான சஹாபாக்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருந்தது. ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகளெல்லாம் தாண்டி அவர்கள் அந்த ஒற்றுமையை பின்னி பிடித்தார்கள். அதன் காரணம் அவர்கள் வெற்றியை பெற்றார்கள். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய வாள் என்று சொல்லப்படக்கூடிய ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய போர் தளபதியாக இருந்தார்கள். இவர்கள் இருவருக்கும் மத்தியில் கருத்து வேறுபாடு இருந்தது. அந்த கருத்து வேறுபாடின் உச்சம் அவர்களுக்கு மத்தியில் சண்டை சச்சரவே வரக்கூடிய அளவுக்கு, பேசாமல் பிரிந்திருக்கக்கூடிய அளவிற்கு, அந்த அளவிற்கு விஷயம் சென்று விட்டது. இருவருக்கும் சண்டை என்று தெரிகிறது, வெளிப்படையாக தெரியும் அளவிற்கு அந்த கருத்து வேறுபாடான விஷயங்கள் இருந்தது. இதை புரிந்து கொண்ட அங்கிருந்த எதிரிகள் என்ன செய்தார்கள் தெரியுமா? இருவருக்கும் தூது அனுப்புகிறார்கள். என்ன தூது? நீங்கள் வேண்டுமென்றால் எங்களுடன் சேர்ந்து கொள்ளுங்கள், உங்களது எதிரியை நாம் வீழ்த்தி விடுவோம் என்று இருவருக்கும் கடிதம் எழுதுகிறார்கள். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழகாக அதற்கு பதிலளித்தார்கள். அந்த ஓலையை பதில் அனுப்புகிறார்கள். என்ன தெரியுமா? அம்மா பஅத் இன்னமா பைனனா லம் யப்லுக் தீனனா. உண்மைதான், எங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு இருக்கிறது, அது உண்மைதான். ஆனால் எங்களுடைய தீனுடைய விஷயத்திற்கு ஒரு பங்கம் என்று வந்துவிட்டால் நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து ஒன்னை முதலில் முடித்து விடுவோம் என்று நின்றார்கள் சஹாபாக்கள். அந்த ஒற்றுமை, வேற்றுமையில் ஒற்றுமை இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, என்னை போலவே அவரும் சிந்திக்கிறார், நான் சொல்லக்கூடிய கருத்துக்களை அவர் சொல்கிறார், அவரோடு நான் இருக்கிறேன் என்பது ஒற்றுமை அல்ல. அவர் என்னை விட்டு மாறாக இருந்தாலும் வேற்றுமையாக இருந்தாலும் அவர்களோடும் ஒற்றுமையாக இருப்பதுதான் ஒற்றுமை. காரணம், நாம் எல்லாம் வணங்கக்கூடியது ஒரே ஒற்றை ரப்பை தான், ஒரே ஒரு ரசூலை தான், ஒரே ஒரு கிபிலாவை தான். ஆக அனைத்திலும் ஒன்றாக இருக்கிறோம். ஒரே ஒரு தந்தைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். இப்படி அனைத்திலும் ஒன்றாக இருக்கக்கூடிய நாம் கருத்து வேறுபாடு மற்ற விஷயங்களை கொண்டு பிரிந்திருக்கிறோம் என்றால் அது எதிரிகளுக்கும் இந்த இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பவர்களுக்கும் மிகவும் சாதகமான ஒரு விஷயமாக அமைகிறது.
அந்த ஒற்றுமையின் காரணம், அந்த ஒற்றுமை விடுபட்டால் என்ன நடக்கும் என்பதற்கான உச்சகட்ட விளைவுகளை நாம் வரலாறுகளில் காணலாம். நான் சொன்னேன் அல்லவா, சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒற்றுமை, சஹாபாக்களை தாண்டி வந்த அனைத்து அனைத்து ஐமாக்களுக்கும், ஏன் நமக்கெல்லாம் தெரியுமே, இமாம் அபு ஹனீஃபா, இமாம் ஷாஃபி, இமாம் மாலிக், இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் என்று நான்கு மதுகபுகள். இந்த நான்கு இமாம்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, மசாயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனாலும் அதையெல்லாம் தாண்டி அவர்கள் ஒற்றுமையாக இருந்தார்கள். அந்த ஒற்றுமை விடுபட்ட இடங்களில் அழிவுகள் நிகழ்ந்தது. ஸ்பெயினுடைய அரசாட்சி இஸ்லாத்தில் எட்நூறு ஆண்டு கால ஆட்சி ஸ்பெயினில் நடந்தது. ஒன்றல்ல, இரண்டல்ல, ஐந்து ஆண்டு காலம், பத்தாண்டு காலம் அல்ல கண்ணியத்திற்குரியவர்களே, எட்நூறு ஆண்டு காலம். எட்நூறு ஆண்டு காலம் ஒரு இடத்தில் நக நடந்த ஒரு ஆட்சியை வீழ்த்தி மிகவும் கேவலமாக துரத்தி அடிக்கப்பட்டார்கள் இஸ்லாமியர்கள். மிகவும் கவலைக்குரியமான விஷயம். அதற்கு காரணம் என்ன? அவர்கள் மத்தியில் இருந்த ஒற்றுமை இல்லாத காரணம். அவர்கள் ஒற்றுமையை விட்டார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களிடத்தில் இருந்த ஆட்சியை பிடுங்கி விட்டான், அவர்களுக்கான அழிவை தந்தான். தங்களுக்கு மத்தியிலே போட் தங்களுக்கு மத்தியிலே காண்பித்துக் கொடுப்பது, தங்களது அரசுக்கு துரோகம் செய்வது, தங்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு. ஒரு வரலாற்று ஆசிரியர் அழகாக எழுதுவார், ஸ்பெயினில் நடந்த அந்த ஒற்றுமை இல்லாமல் போன அந்த விஷயங்கள், இஸ்லாமியர்களுக்குள் நடந்த அந்த குழப்பங்களும் சண்டைகளையும் பற்றி ஒரு வரலாற்று ஆசிரியர் அழகாக எழுதுவார். இந்த இஸ்லாமியர்கள்லாம் ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்குள்ள குழப்பம் இருந்துட்டே இருக்கு, அதை ரொம்ப பயன்படுத்திக்கலாம்னு நினைச்சு அங்க இருந்த எதிரிகள், ஸ்பெயினை அழிக்க வேண்டும் என்று நினைத்த எதிரிகள் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஒரு இமாம்கிட்ட போயிட்டு, ஒரு ஆலிம் சார்ட்ட போயிட்டு, நீங்க நல்லா ரொம்ப நல்லா பயம் பேசுறீங்க, நல்ல கருத்துக்கள் எடுத்து வைக்கிறீங்க, ரொம்ப சிறப்பா பேசுறீங்க, நீங்க பேசுவது மிகவும் வள விளங்குகிறது மக்களுக்கு, மிகவும் ஞானபூர்வமாக பேசுகிறீர்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு, ஒரே ஒரு குழப்பம் இருக்கிறது, ஒரு சந்தேகம் இருக்கிறது, அது சம்பந்தப்பட்டு நீங்கள் ஜும்மாவுடைய குத்துபா ஜும்மாவுடைய பயானில் இந்த வாரம் பேசிவிடுங்கள் என்று அந்த இமாமிடம் கேட்கிறார்கள். என்ன விஷயம் தெரியுமா அவர்கள் கேட்டார்கள்? மிகவும் கீழ்த்தனமாக இறங்கி இறங்கி சின்ன விஷயம், எந்த அளவிற்கு சின்ன விஷயம் என்ன தெரியுமா? குர்ஆனில் இடம்பெறக்கூடிய சூரத்துல் கஹஃப், குகைவாசிகள் எனப்படக்கூடிய சூரா. அந்த குகைவாசிகளுடைய சம்பவம் வருகிறது. ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்ற அந்த வாலிபர்கள், அந்த ஏழு எட்டு வாலிபர்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்விடத்தில் உதவியை நாடி அந்த குகைக்குள் சென்றார்கள், ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்று. அந்த சக அந்த சகோதரர்களை பற்றியும் அந்த ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்ற விஷயத்தை பற்றி வரக்கூடிய சம்பவத்தில் அல்லாஹ் தஆலா மற்றொரு விஷயத்தையும் சேர்த்து அடிஷ்னலா சொன்ன ஒரு விஷயம், அவர்களோடு சேர்ந்து ஒரு நாயும் வந்தது என்று. அந்த ஒரு சின்ன விஷயத்தை பிடித்து கொண்டு அவர்கள் கேட்டார்கள், அந்த நாய் வந்து கருப்பான நிறமா இல்ல வெள்ளை நிறமா?
எவ்வளவு சின்ன விஷயம் பார்த்தீர்களா? வேடிக்கையாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா அந்த இடத்தில் ஈமானை பாதுகாப்பதற்கும் அல்லாஹ்வுடைய உதவியை நாடி வருவதற்கும் நீங்கள் என்னிடத்தில் தான் திரும்பி வர வேண்டும் என்ற மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறான். அதை விட்டுவிட்டு அந்த ஒரு சின்ன விஷயத்தை பிடித்துக் கொண்டு குழப்பத்தை கொளுத்தினார்கள். அந்த இமாம் உடனே, ஆமா அந்த நாய் கருப்பு கருப்பு நிறம் தான் என்று ஒரு பதில சொல்றாரு. அந்த வந்த மக்கள்லாம், ஆமா எங்களுக்கு தெரியும், நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும், ஆனா மக்கள் மத்தியில் அது ஒரு சின்ன சந்தேகமாக இருக்கிற-, இருக்கிறது, அதை பற்றி நீங்கள் சிறிது விளக்கி விடுங்கள் என்று அந்த இமாமிடம் சொல்கிறார்கள். சரி நான் வரும், அது கருப்பு நிறம் தான் சொல்லிட்டு அதுக்கு ஆதாரம் எடுக்க ஆரம்பிச்சார். அதே போல மற்றொரு மொஹல்லாவில் வந்துவிட்டு மற்றொரு இமாமிடம் வந்துவிட்டு அதே போல நீங்கள் மிக மிக பெரிய பேச்சாளராக இருக்கிறீர்கள், உங்கள் கருத்துக்கள் மிகவும், அஹ், மிகவும் தாக்கபூர்வமாக இருக்கிறது, மிகவும் விளக்கமாக பேசுகிறீர்கள், ஆழமாக பேசுகிறீர்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அதே சந்தேகத்தை கேட்கிறார். அந்த இமாம் வெள்ளன்றார், அந்த நாய் வெள்ளை நிறம் என்கிறார். ஆமா எங்களுக்கு தெரியும் அது வெள்ளை நிறம் தான், நீங்க சொன்னா சரியா தான் இருக்கும், அதுக்கு ஒரு சந்தேகத்தை மட்டும் தீர்த்து வச்சிருந்தேன் இந்த ஜும்மால அப்படின்னு அவரு சரின்னு சொல்லிட்டு வெள்ளை நிறம் என்பதற்கு ஆதாரம் எடுக்கிறார். இருவரும் பலத்த ஆதாரங்களை எடுத்துக்கொண்டு ஜும்மாவுடைய பயானிற்கு ஏறுகிறார்கள். இருவரும் ஜும்மா பயான் பேசுகிறார்கள். இரண்டு இடங்களில் மக்கள் அமர்ந்து கேட்டுவிட்டு ஜும்மா முடிந்து மக்கள் எல்லாம் வருகிறார்கள். பேசியது நாயை பற்றி. அந்த ஒரு சின்ன விஷயத்திற்கு நடந்த குழப்பத்தின் காரணம் கற்களை வீசிக்கொண்டு சண்டையிட்டார்கள். அந்த நாய் ஒரு கருப்புன்றாரு, இல்ல இல்ல எங்க இமாம் வெள்ளன்னாரு. இப்படி ஒரு சின்ன விஷயத்தை கொளுத்தி அவர்களுக்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தினார்கள். அதுபோன்று மற்ற எல்லா விஷயங்களிலும் குழப்பத்தையும் கருத்து வேறுபாடுகளையும் எல்லாம் கொண்டு வந்து அவர்கள் உடைத்தது ஒற்றுமையை அல்ல, அங்கிருந்த இஸ்லாமிய ஆட்சியை, இஸ்லாத்தை. எங்கு அந்த ஒற்றுமை விடுபடுகிறதோ அங்கு நமக்கு அழிவுகளும் தோல்விகளும் தான் வரும். இஸ்லாத்தின் கல்வி கடலாக இருந்தது ஒரு காலத்தில் பகதாத். அந்த பகதாதில் இருக்கக்கூடிய கல்வியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அது வென்றெடுக்கப்பட்ட பொழுது, அது தோற்கடிக்கப்பட்ட பொழுது, அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நூலகத்தில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் எல்லாம் நதியில் கல நதியில் தூக்கி போட்டார்கள். அந்த புத்தகம் நதியில் கலந்தது. அதில் இருக்கக்கூடிய மையின் காரணத்தினால் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அந்த ந-, நதி முழுக்க கருப்பாக இருந்தது. அந்த அளவிற்கு புத்தகங்களும் அந்த அளவிற்கு இல்முகளும் அந்த அளவுக்கு ஞான குணம் நிறைந்த பக்தாத் வீழ்ந்ததற்கும் அழிந்ததற்கும் காரணம் அவர்கள் விட்ட அந்த ஒற்றுமை. ஒற்றுமை இல்லாமல் போனதன் காரணம் அங்கிருந்த மிகப்பெரிய ஆட்சிகள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டது. அவ்வளவு மிக ஆபத்தான, மிகவும் கவனிக்க வேண்டிய விஷயமாக இந்த ஒற்றுமை இருக்கிறது. கண்ணியத்துரித்தானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒற்றுமையை எந்த அளவிற்கு பின்னி பார்த்த, பின்னி பாதுகாத்தார்கள் தெரியுமா?
நமக்கு தெரியும், அஞ்சு வக்து நம்ம தொழுகிறோம் அல்லவா, இந்த ஜமாத்தாக தொழுகிறோம் அல்லவா, ஃபஜர், துஹர், அஸர், மக்ரிப், இஷா, இந்த ஜும்மா போன்ற அனைத்து தொழுகையும் ஜமாத்தாக தொழுகிறோம் அல்லவா. இந்த ஜமாத்தாக தொழுகக்கூடிய விஷயத்தை பற்றி நபி அவர்கள் சொல்லும் பொழுது, இது நீங்கள் தனியாக தொழுவதை விட இருபத்தி ஏழு மடங்கு, ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஏழு மடங்கு நன்மைக்குரிய விஷயமாக இந்த ஜமாத்துடைய தொழுகை இருக்கிறது. அப்படி அவ்வளவு சிறப்பு மிக்க அந்த ஜமாத்துடைய தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை விட்டு விட்டார்கள். தொழுகையுடைய நேரம் பள்ளிவாசல் தான் இருக்கிறார்கள், அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் ஏற்பட்டு அந்த நேரம் நெருங்கி இருக்கிறது. அப்போது ஒரு சஹாபி ஓடி வருகிறார். நாயகமே, இந்த மதீனாவிற்கு வெளியே இருக்கக்கூடிய குபா பகுதி இருக்கிறது அல்லவா, அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு மத்தியில் சில சலசலப்பு, அவர்களை கல்லுகளை எறிந்து சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு பதட்ட நிலையை நபி அவர்களிடம் சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையுடைய நேரம், தொழுக வைக்க வேண்டும், இமாமத்தில் நிற்க வேண்டும், அதை விட்டு விட்டு நேரடியாக அங்கு சென்றார்கள். அங்கு சென்று, இதுவா நமது நம் இதுவா நமது சமூகம், இதையா உங்களது தீன் உங்களுக்கு கற்பிக்கிறது? கற்களை எறிந்து சண்டையிடுவதா? விட்டுக் கொடுப்பதை கற்பிக்கவில்லையா? ஒற்றுமையை கற்பிக்கவில்லையா? உலகம் முழுவதும் ஒற்று வேற்றுமையில் ஒற்றுமையை கற்பித்த ஒரு மார்க்கம் இது என்றெல்லாம் அவர்களுக்கு போதனை செய்துவிட்டு, அவர்களுக்கு நசீஹ செய்துவிட்டு அங்கிருந்த சூழ்நிலையை லேசாக்கி விட்டு வை-, வைத்து விட்டு வருகிறார்கள். இங்கு தொழுகையோட நேரம் வந்து விட்டதால் அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடத்தி கொள்கிறார்கள். ஆக நான் சொல்ல வருவது, எவ்வளவு முக்கியமான விஷயமாக இருந்தால், எவ்வளவு பாதுகாக்கப்பட வேண்டிய விஷயமாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும் இந்த ஜமாத்துடைய தொழுகையை விட்டு விட்டு சென்றிருப்பார்கள். சற்று சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே, நபி அவர்களுக்கு தெரியாத விஷயமா? அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு விட்டு சென்றார்கள் என்றால் அந்த ஒற்றுமையை பின்னி பாதுகாக்க வேண்டியது எவ்வளவு முக்கியமான, எவ்வளவு கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அதை நாம் எவ்வளவு லேசாக கையாளுகிறோம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடுகளும் மோதல்களும் இருப்பது தவறல்ல. அந்த மோதல்களுக்கு பிறகு கடைசி நேரத்தில் ஒற்றுமையாக வந்து நிற்பதுதான் மிக முக்கியமாக இருக்கிறது. ஒற்றுமையை பாதுகாப்பது என்பது ஒரு பக்கம் இருந்தால், மற்றொரு பக்கம் விட்டு கொடுக்கக்கூடிய விஷயம். அதை பற்றி இஸ்லாம் எந்த அளவிற்கு ஆழமாக சொல்கிறது, வரலாறுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் சொல்வார்கள், லிமன் தரக்கல் மிராஅன் ஃபஇன் கான ஹக்கன், அவரிடத்தில் நியாயம் இருக்கிறது, அவர்தான் அந்த வாதத்தில் ஜெயிப்பார் என்று அவரிடத்தில் நியாயம் இருக்கும் பொழுதும் தன்னுடைய சகோதரரோடு சண்டை போட வேண்டாம் என்று அவர் அந்த அந்த வாக்குவாதத்தை விட்டு விடுகிறார் என்றால் அவருக்கு நான் சொர்க்கத்தை பொறுப்பாக்கிக் கொள்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எவ்வளவு பெரிய விஷயம்! உங்களிடத்தில் நியாயம் இருக்கும் பொழுது, நியாயம் இல்லாம வாக்குவாதம் செய்ததை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. உங்களிடத்தில் நியாயம் இருக்கிறது, நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள் என்று தெரிந்த பிறகும் உங்களது சகோதரரை நீங்கள் கண்ணியப்படுத்த வேண்டும், அவரோடு வாக்குவாதம் செய்யக்கூடாது என்று விட்டு விடுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு சுவனம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
மாற்று மதத்தினர்களிடத்திலே ஒற்றுமையாக இருக்கக்கூடிய இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மார்க்கம் இது. ஆனால் இஸ்லாத்திற்கு மத்தியிலே, இஸ்லாத்தை பின்பற்றுபவர்களுக்கு மத்தியிலேயே ஒற்றுமை இல்லாமல் வேற்றுமையில் உடைந்து இருக்கிறோம் என்றால் அது எவ்வளவு கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இனி வரக்கூடிய காலங்களிலாவது நாம் விட்டு அந்த ஒற்றுமையை பின்னி பிடித்து இந்த இஸ்லாத்தை அடுத்த கட்டத்திற்கு இந்தியாவில் மட்டுமல்ல சர்வதேச அள- அளவில் கொண்டு செல்வதற்கு, வெற்றியை பெறுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அந்த ஒற்றுமையை விட்டதை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. இன்று பலஸ்தீன் முஸ்லிம்கள் நமது சகோதரர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மற்ற இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் அமைதியாகத்தான் இருக்கிறது. காரணம், நம்மிடத்தில் ஒற்றுமை இல்லை. கடைசியாக ஒரு சில விஷயங்களை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் சகோதரர் கண்ணியத்துக்குரியவர்களே. நபியவர்கள் ஒருமுறை சொன்னார்கள், ஒருவன் பசித்திருக்கும் பொழுது அவன் தட்டை எப்படி, அந்த உணவு தட்டை எப்படி பாய்ந்து நெருங்குவானோ அதுபோல ஒரு காலத்தில் இஸ்லாமியர்கள் மீது எதிரிகள் படையெடுத்து தாக்குவார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் அப்போது மிகவும் குறைவாக இருப்போமா என்று கேட்டபொழுது நபியவர்கள் சொன்னார்கள், இல்லை, நீங்கள் கடல் நுரையை போல இருப்பீர்கள், ஆனால் உங்களிடத்தில் ஒற்றுமை இருக்காது, அதன் காரணத்தினால் நீங்கள் வேட்டையாடப்படுவீர்கள் என்றார். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் செய்த தவறை விளங்கி இனி வரக்கூடிய காலங்களிலாவது ஒற்றுமையை பின்னி பார்க்கக்கூடிய சமூகமாக அல்லாஹ் தஆலா எல்லாம் ஆக்கி வைப்பானாக. கடைசியாக ஒரே ஒரு ஹதீஸ். நபி அவர்கள் சொன்னார்கள், லா யதுகுலுல் முஃமின மின் ஜுஹ்ரின் வாஹிதின் மர்ரத்தைன். ஒரு பாம்பு கொத்து கொத்துதுன்னு தெரிஞ்சா அந்த பாம்பு கொத்துக்குள்ள ஒரு முஃமின் இரண்டு முறை கைவிட மாட்டான். ஏற்கனவே இரண்டு முறை விட்டு விட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். இனி வரக்கூடிய காலங்களிலாவது நாம் செய்த தவறை விளங்கி அதை சரி செய்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் தஆலா உமக்கும் எமக்கும் ஆக்கி அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாய் என் உரையை முடிக்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.